அனைவருக்கும் வணக்கம். நான் பாஸ்கரன், கம்போஸ் ஸ்ரீ தெராத்தாய் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் செயலாளர். நம்ம கூட ஆலய நிர்வாகம் அப்புறம் பக்தர்கள் நம்ம கூட இருக்காங்க. அங்குள்ள குடியிருப்பு மக்களும் நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா உலுஸ்லேங்கர் மாவட்ட காவல் நிலையத்துக்கு வந்திருக்கோம். அதாவது ஐபிடி உலுஸ்லேங்கர். நம்ம வந்து இன்னைக்கு ஒரு மெமோரண்டம் கொடுக்க வந்திருக்கோம். அந்த மெமோரண்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஆலயத்தில் ஒரு பெரிய ஒரு சர்ச்சை, அதாவது நம்மளுடைய மதத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி இழிவுபடுத்திய ஒரு சர்ச்சை ஏற்படுது. அந்த பெண்மணியை இப்போ வரைக்கும் வந்து கைது செய்யவே இல்லை. நான் என் மதத்தை வந்து தற்காத்த என்னை வந்து கைது செய்தார்கள். 5 6 அவங்கள நான் உகுட் பண்ண சொல்லிட்டு என்னுடைய கேஸ் வந்து ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அது ஒரு பகுதி இருந்தாலும் நம்மளுடைய சமுதாயத்தை கேவலப்படுத்தி இழிவுபடுத்தணுங்க, ஆலயத்துக்குள்ளே பூந்தைகள் இழிவுபடுத்தணும். இப்போ வரைக்கும் வந்து காவல் நிலையம் வந்து ஏன் இந்த வரைக்கும் நடவடிக்கை எடுக்காதது எங்களுடைய கேள்வி. ஸோ அதை ஒட்டி வந்து இன்னைக்கு நம்ம உலுசுலைங்கர் மாவட்ட, அதாவது போலீஸ் மாவட்ட ஐபிடி உலுசுலைங்கருக்கு வந்து நம்ம இன்னைக்கு மெமோரண்டம் கொடுக்க போகிறோம். இந்த மெமோரண்டத்தில் நம்ம என்ன கேட்டிருக்கோம்னா, எங்கள் இனத்தை கேவலப்படுத்தின கண்டிப்பாக நீங்கள் கைது செய்தே ஆகணும், அவங்களை நீங்கள் மக்கள் நீங்கள் கொண்டு நிப்பாட்டணும். யாராக இருந்தாலும் சரி, நம்ம சமயத்தையோ அல்லது மற்ற மதத்தையோ யார் இழிவுபடுத்தினாலும் சரி, அவங்க எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். இது வந்து ஒரு எழுத்துக்காட்டாக, அதாவது இது வந்து ஒரு முதல் ஒரு உதாரணமாக இருக்கணும். இந்த விஷயம் வந்துட்டு எந்த ஆலயத்துக்கும் மறுபடியும் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இன்றைக்கி நாங்கள் மெமரண்டம் கொடுக்க வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த உலுசலைங்க சுற்றி எவ்வளோ, இந்த வட்டாரத்தை சுற்றி எத்தனை ஆலைகள் இருக்குது. இந்த ஆலைகளுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரவே கூடாது, நமக்கு வந்து நிலைந்த இந்த நிலை வந்து வேறு எந்த ஆலயத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு மெமரண்டம் கொடுக்க வந்திருக்கோம். ஆகையால வந்து இன்னைக்கு இந்த மெமரண்டம் எடுத்து காவல் நிலையம் கண்டிப்பாக நமக்கு இந்த விஷயத்துல வந்து உண்மையாக இருந்து அவங்க நடவடிக்கை எடுப்பாங்கன்றதை நம்ம எதிர்பார்க்குறோம்.